லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். பார்த்தீங்கன்னா நம்மளோட காங்கிரீட்டில் நம்ம பண்ணக்கூடிய சைட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி இப்போ ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபுல்லாக எப்படி இருக்குன்றது ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இதில் நம்ம கட்டுறதன் மூலிமா பார்த்தீங்கன்னா நிறைய அமௌண்ட்டு சேவ் ஆகும்னு சொல்லி நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லிகிட்ருப்போம். எப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு சின்ன உதாரணம் தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம பிரிக்கை பொறுத்தவரையும் நம்ம வாலில் கம்பி வராது. இதில் வந்து நம்ம வாலில் கம்பி கொடுக்குறோம். எப்படின்னா நெட்டு வாக்குலையும் கொடுக்குறோம் கம்பி, குறுக்கு வாக்குலையும் கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா நம்ம பிரிக்குன்னு எடுக்கும்போது அதை நான் பிளாஸ்டரிங் பண்ணுறதுக்கான பீசாண்டு அது இதுன்னு வாங்கணும். இப்போ நம்ம காங்கிரீட் முறைன்னு பார்க்கும்போது நமக்கு எல்லாமே அந்த பூச்சி வேலைன்றது ஒன்றும் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நமக்கு தேவையானது ரெண்டே ஐட்டம் தான். பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு, ஜல்லி, அடுத்தது எம்சாண்டு. பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தான் உங்களுக்கு. இப்போ இதிலே ஃபினிஷிங் வந்துடும் உங்களுக்கு மேக்ஸிமம். ஏன்னா அதனால தான் நம்ம பார்த்திங்கன்னா அந்த பூசக்கூடிய அந்த பீசாண்டும் மீதி தான், அதுக்கு பூசக்கூடிய சிமெண்ட்டும் மீதி தான், பூசுகிற ஆளு கூலியும் மீதி தான். இப்போ அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி ரேட்டில் நிறைய வீடுகள் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்மளால் நம்ம சொல்கிறது மட்டும் இல்லை, நம்ம இறங்கி நம்ம செயல்படுத்திகிட்ருக்கோம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா. ஏன்னா நம்ம வீடியோவுக்கு அவசரம் பேசுகிறாங்கன்னு கூட நினைக்கலாம். ஏன்னா நம்ம வீடியோவுக்கு மட்டும் பேசுகிறதில்ல, இறங்கி நம்ம செயல்படுத்திகிட்ருக்கோம் பார்த்திங்கன்னா. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த சைட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வந்து நம்ம இப்போ பண்ணுற இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு சைட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம இந்த கீழே டோட்டல் ஒர்க்கு வேலை பார்த்திங்கன்னா 15 நாளில் கொண்டு வந்திருக்கோம். 15 நாள் இல்லைங்க, இப்போ அதோட கம்மியாக தான், 2 நாள் கம்மியாக தான் இருக்குது. நான் இருந்தாலும் 15 நாள் நான் சொல்லிடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம 15 நாள் நம்ம இந்த பேஸ்மெண்ட் ஒர்க்குக்கு, இந்த வீட்டுக்கு 15 நாள், இன்னொரு வீட்டுக்கு 15 நாள், நம்ம அந்த மாதிரி இப்போ இந்த வேலைகள் வர வரையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம பார்த்திங்கன்னா எல்லாம் ஷூ மார்க்கிங் எல்லாம் பண்ணிட்டோம். இன்னும் ஏன்னா பேஸ்மெண்ட்டு நம்ம இது வந்து 4 அடி ஹைட்டு நம்ம கொடுத்துருக்கோம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா. ஏன்னா இன்னும் 2 அடி பாக்கி நம்ம திரும்ப கொடுக்கணும். இப்போ 2 அடி தான் நம்ம கொடுத்துருக்கோம். மண்ணுக்கு மேலே இன்னொரு 2 அடி கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஃபுல்லாக நம்ம வீடு ரன் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இந்த இதில் இந்த காங்கிரீட் வீடுனுடைய ஸ்ட்ரென்த்துன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கம்பி தான் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எல்லாமே கம்பி, வால் ஃபுல்லாகவே எல்லாமே நம்ம கம்பி கொடுத்துருப்போம். ஏன்னா நம்ம ஒரு டைம் வாழ்க்கையில் ஒரு வீடு கட்டணும்னு கஷ்டப்பட்டு, அதுவும் தெரியும் உங்களுக்கு வீடு கட்டுறோன்னா எவ்வளோ கஷ்டம் இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பார்த்திங்கன்னா ஒரு சில நண்பர்களை பார்த்திங்கன்னா கடைசியில் வீடு ஃபைனலாக ஆக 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 வீட்டில் இருக்கக்கூடிய நகை எல்லா பவுனு எல்லாமே எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் வச்சுருவாங்க. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அதை கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு வீடு கட்டுவாங்க. இப்போ அது கட்டுற வீடு கொஞ்சம் தரமாக இருக்கணும். ஏன்னா நானும் பார்த்திங்கன்னா நான் ஆரம்பத்தில் வந்து நம்ம இந்த ஷேர்வாலிலே நான் பிறக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து நான் செங்கல் வேலை தான் அப்போ எனக்கு செஞ்சிட்ருந்தேன். நம்ம அப்போ செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் நிறைய கம்ப்ளைண்ட் எல்லாம் நிறையா நம்ம நிறைய ஏர் கிராக் வந்துடுது. எவ்வளோ தான் நம்ம பார்த்து பார்த்து நம்ம ஒர்க் பார்த்தாலும் செங்கல் கட்டுமானத்தில் இப்போ நிறைய கம்ப்ளைண்ட்டுங்கள் நிறைய வருது, கிராக் வருது. ஏன்னா அவங்களுக்கே மனசு இப்போ பார்டராக கூட இருக்கட்டும், ஒரு பார்டரை நம்ம வெளிலலாம் போட்டு பண்ணுறோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துலேயே வேலை காமிச்சிருதுங்க. அங்கங்கே கட்டு விட்டு கட்டு விட்டு வெடிச்சிருது. ஏன்னா இதுக்கு ஒரு வழி நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தான் நிறைய முறை நம்ம தொடர்ந்து பல தோல்விகளை சந்தித்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெற்றிகரமாக நிறைய வீடு நிறைய நண்பர்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நிறைய வீடுகள் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆஷா பில்டர் அந்த இதில் ஃபுல்லாக நிறைய பேர், ஏன்னா நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிங்க, நிறைய பேர்த்துக்கு நம்மளை வந்து அணுகி வந்தவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு வழியை தான் நம்ம காமிச்சு கொடுத்துருக்கோம். நம்ம முறையில் கற்றுக்கிட்டு நிறைய பேர் அவங்களோட அதுக்கு மேலே ஒரு டைம் தான் நம்மக்கிட்ட தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு அடுத்தடுத்து அவங்களோட முயற்சி, அவங்களோட அந்த பயணம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து அவங்களுடைய இது அவங்களுடைய வீடு நிறைய அவங்களும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நிறைய சேனல் நம்ம சொல்லியே கூட பார்த்திங்கன்னா தெரியும், அவங்களுக்கு நிறைய நம்ம சேனல்லாம் போட்டு நிறைய இது பண்ணிகிட்ருப்பாங்க. பார்த்திங்கன்னா நம்மளை தேடி வந்த நண்பர்களுக்கும் சரி, தேடி நம்மளை நம்பி சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நம்மளை நம்பினாங்க பார்த்திங்களா, அவங்கள நம்ம எப்பயுமே நன்றியோடு தான் இருக்கணும். அவங்கள நல்ல ஒரு தரமான முறையில் ஒரு நல்ல வீடை கட்டி கொடுக்கணும்னு சொல்லி தான் இந்த பதிவுகள்லாம் நம்ம பதிவிட்டுனுக்குறோம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த வீடு ஃபுல்லாக நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றது இந்த வீடியோ வழியில் ஃபுல்லாக நம்ம காமிக்கிறோம். ஃபுல்லாக பார்க்கலாம். கேட்டிங்கன்னா நம்ம அடுத்தடுத்து எப்படி எப்படி இந்த ஒர்க்கு போயிட்டுருக்குன்றதுன்னு ஃபுல்லாக நம்மளுடைய வீடியோ ஃபுல்லாக நம்ம காமிக்கிறோம். இப்போ இதே அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆஷா S2ன்னு சொல்லிட்டு இன்னொரு சைட்டு, அதையும் நம்ம அந்த சேனல் வழியாக ஃபுல்லாக காமிப்போம். ஃபுல்லாக நம்மளுடைய சேனல் ஆஷா எஸ்ஸுக்கு நிறைய நண்பர்கள் நமக்கு ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அதே போல் அதுக்கும் ஆஷா S2க்கும் ஒரு நல்ல ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி இதேமாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.